அவர்களை மனமாற வாழ்த்துகின்றோம்.
தாமரை தாமரை மீது விழுந்தனவோ இதை கண்ட தேவர்கள் தம்மனம் மோக பாதம் தான் உடைந்ததோ. சங்கீதம் பாடு. இப்படியாக நினைக்கக்கூடிய நேரத்துல முன்பு ஒரு சமயம் அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற இரண்டு பெண்களுக்கும் கொடுத்த வாக்கின்படி அமிர்தவல்லியாகி தெய்வானையை முருகன் மணந்து கொண்டார். ஆனால் சுந்தரவல்லியாகப்பட்டவள் ரொம்ப சுதந்திர வள்ளியாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே ஆகா இந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு நிலைமை ஏற்பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப ரொம்ப பேருக்கு பிடிச்சிருக்கிறது இந்த காதல் பைத்தியம் ரொம்ப பேரை பிடிச்சி ஆட்டி வைக்குது. இப்ப நீங்க நானும் அனுபவப்பட்டாள், அதனால சொல்ல வரேன். அதே சமயம் இவங்க என்ன சாமானியப்பட்டாளா? அதே அப்பா அதே சமயத்துல இந்த காதல்ங்கிறது உலகத்துக்கு எதுக்குங்க தேவை? இந்த காதல் இருந்தா தான் மனிதன் வந்து ஜாதி மதங்கிறது இல்லாம போகும். இந்த காதல் இருந்தா தான் ஏழை பணக்காரன் அப்படிங்கிறது இல்லாம போகும். ஆனா அதே சமயத்துல இந்த காதல் வந்து யாராருக்கு ஏற்படணும்னு ஒரு கணக்கு இருக்கு, யார் மேல காதல் கொள்ளணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு. காதல்னா ஒரு பெண்ணும் ஆணும் கொள்றதுக்கு பேர் தான் காதல் கிடையாது. காதலுக்கு மறுபேரு என்னன்னு கேட்டா அன்புன்னு பேரு. அப்பேற்பட்ட அன்புங்கிற காதல் யாரிடத்துல இருக்கணும் அப்படின்னு கேட்டா, முதல்ல இனப்பற்று, மொழிப்பற்று, நாட்டுப்பற்று அப்படின்னு சொன்னானே, அது மாதிரி நம்ம நாடு அப்படிங்கிற நாட்டு மேல முதல்ல காதல் என சொல்லக்கூடிய அன்பு இருக்கணும். அதற்கப்புறம் நாம் பேசக்கூடிய மொழி என சொல்லக்கூடிய தாய்மொழி இந்த தமிழ் மேல முதல்ல இந்த காதல்ங்கிற அன்பு இருக்கணும். அதற்கு மேலாக பார்க்க போனோம் அப்படின்னா, இந்த நாட்டுக்காக பாடுபடக்கூடிய ராணுவ வீரர்கள் பனி மழைன்னு பார்க்காம பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்களே, அப்பேற்பட்டவர்கள் மேல காதல்ங்கிற அன்பு இருக்கணும். நம்ம நாட்டை காவல் பார்க்கணுங்கிற காவல்துறை அவர்கள் மேல அன்புங்கிற காதல் இருக்கணும். இதற்கெல்லாம் மேலாக யார் மேல காதல்ங்கிற அன்பு இருக்கணும்னா, தனக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு அறிவாளி ஆக்குறானே குரு, அந்த வாத்தியாருங்கிற ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர் மேல காதல்ங்கிற அன்பு இருக்கணும். அதே சமயத்துல இதையெல்லாம் விட சிறந்தது ஒரு தந்தை. தன்னை மார் மேலையும் தோள் மேலையும் வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு கஷ்டப்படக்கூடிய தந்தை. தாய் தந்தையை கவனிச்சாலே முதியோர் எல்லாமே தேவையில்லை. அம்மா அப்பாவை அடிச்சு உதச்சு விட்டு செத்தவன ஊதுபத்தி வாங்கி கொளுத்தி வைக்கிறேன் அவளை பிரிச்சுட்டு அது இல்லை. அந்த தாயா தந்தை அவர் மேல காதல்ங்கிற அன்பு இருக்கணும். இதையெல்லாம் விட சிறந்த காதல் யார் அப்படின்னா, தன்னுடைய ரத்தத்தையே பாலாக்கி ஒரு குழந்தைக்கு கொடுக்கிறாளே தாய். இந்த தாய் மேல முதல்ல காதல்ங்கிற அன்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலே அதுதான் உலகத்துல சிறந்த ஒரு காதல்ங்கிற அன்பு. அதனாலதான் ஒரு தாயாகப்பட்டவன் என்ன செஞ்சா, ஒரு மகனாகப்பட்டவன் வந்து ஒரு தாயாகப்பட்டவளை எட்டி உதைச்சிட்டானா. இந்த எட்டி உதைச்ச உடனே அந்த தாய்க்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, பல்லு கீழே விழுந்துருச்சு, ரத்தம் அப்படியே உதட்டுல இருந்து வடியுது. இதை எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, தாய் பாசத்துக்காக சொல்ல வரேன். அப்ப இவ அழுகவே இல்லை, ஒண்ணும் பேசாம இருந்தா அந்த தாய். அதே கொஞ்ச காலம் ஆன உடனே அதே பையன் வந்து அந்த தாயை எட்டி உதைக்கும் போது ரத்தமும் வடியல, பல்லு விழுகல. ஆனா அந்த நேரத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தான் அந்த தாய். அப்பதான் இன்னொருத்தி கேட்டான், அடி பாவி, ஏற்கனவே உன் மகன் உதைச்சப்பத்தான் உனக்கு பல்லு விழுந்துச்சு, ரத்தம் வழிஞ்சிச்சு, அப்ப நீ அழுகல, இப்பதான் உனக்கு ஒண்ணுமே ஆகல, எப்ப ஏண்டி அழுகுறேன்னு கேட்கும்போது அப்பதான் இந்த பெற்ற தாய் சொன்னானா, வேற ஒண்ணும் இல்ல, என் மகன் ஏற்கனவே உதைக்கும் போது எனக்கு பல்லு விழுந்துச்சு, ரத்தம் வழிஞ்சிச்சு, அப்ப என் மகன் கால்ல எவ்வளவு சத்து இருந்திருக்கும், ஆனா இப்ப உதைக்கும் போது எனக்கு பல்லும் விழுகல, ரத்தமும் வடியலையே, என் மகன் கால்ல சத்து குறைஞ்சு போயிட்டானோன்னு நினைச்சு அழுகிறேன்னு சொன்னாலாம். இதுதான் தாயினுடைய பாசங்கிறது. இப்படி பார்க்க போனோம்னா வள்ளிக்கும் முருகனுக்கும் ஒரு காதல் இருக்கு. சத்தியவானுடைய வரைபடத்தை பார்த்த உடனே சாவித்திரிக்கு ஏற்பட்டது ஒரு வகை காதல், நளனுக்கும் தமயந்திக்கு ஏற்பட்டது பரவ மூலமா ஒரு வகை காதல். ஆனா வள்ளிக்கும் முருகனுக்கும் ஏதோ கள்ள காதல் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், விடக்கூடாது.
கள்ளக்காதல் நடந்தாலும் கூட அங்க வருகிறார் ஒருவர் பின்னே அவரது காண வருகிறது முன்னே. முதல் கோணலை முற்றிலும் கோணல் முதலில் வரக்கூடியவரிடத்துல ஏதாவது விஷயம் இருக்கா அப்படிங்கிறத அலசி பாக்குறதுக்கு முன்னால சரிண்ணே ஆக்காட்டி பாடலை பாட சொல்லி நிறைய பேர் அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க. அண்ணா அவர்களுக்கு நன்றி. இப்ப அதை பாடுனா ஒரு சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். அண்ணன் கோச்சுக்காதே வண்டியை சந்திச்சவொன்னே தர்க்க நேரத்துல அதை முடிக்கையில பாடினா நல்லா இருக்கும் அவசியம். இருந்தாலும் கண்ணை திறந்தா ஒளி இல்லை அப்படிங்கிற பாடலை விரும்பி எல்லாருமே கேட்ட காரணத்தினால அந்த ஒரு பாட்டோட முடிச்சுக்கிட்டு நானும் கச்சேரி மாதிரி பண்ணிட்டேன்னா அது நல்லா இருக்காது. பேச வேண்டிய விவரங்கள்லாம் இருக்கு. அதனால வந்திருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் விவரமான ஆளுங்க. அதனால வரக்கூடிய நேரத்துல இந்த இடத்துல கண்ணை திறந்தா கண்ணை திறந்தா
காணாதவனே உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. மண்ணா கரைஞ்சு இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு
உனக்கு மட்டும்.
கேட்டா போதும் ராசாத்தி, உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி, இந்த உண்மை மட்டும் தெரிஞ்ச போதும் ராசாத்தி. கண்ண திறந்தா ஒளியுமே, அதை எடுத்தா கதை வந்தே, வாழ்ந்து வந்தேன் மனசுக்கே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
வருகிறார். வரக்கூடியவரை சந்திப்போம், சிந்திப்போம். வரக்கூடிய இடத்துல என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத அலசி நம்ம காரியத்தை தேடுவோம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யல அப்படின்னா சிரமாகப்பட்டது 1108 சுக்கா வெடிக்கணும் அப்படிங்கிறது சாபம். வரக்கூடியவரை சந்தித்து நமது காரியத்தை நிறைவேற்றுவோம். நாராயணா அடிங்க. பாடுங்க பாடுங்க.
எல்லாரையும் உள்ள போடுறாங்க, நான் தான் எல்லாரையும் உள்ள போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆக மனிதனாகப்பட்டவன் என்னைக்குமே உள்ள இருந்து வெளியில வர்றவன், வெளியில இருக்கிறவன் எங்க உள்ள போறான் கடைசியில?
வரணும், கடைசியில மண்ணுக்குள்ள போறான்.
அதனாலதான் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலைமை சொந்தமாடா, காயமையது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடடான்னா.
ஆமா, ஊற்றை செலரமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மனிதனுக்கு கிட்டவில்லை. மாற்றி பிறக்க மனிதனுக்கு கிட்டம் என்றால் ஊற்றை செலரப்பட்ட கண்ணமா உண்பாத செயல் வேணும்னு சொன்னான்.
அதனாலதான் இன்றைக்கு ஆளுவார் நாடு, நாளை எடுப்பார் கையில் ஓடு, உடல் ஒன்றுக்கு உதவாத கூடு, இதை உற்று பார்த்தால் வெக்க கேடுறான்.
ஆமா, வெங்காய சுக்காலாம் வெந்தயத்தால் ஆவது என்ன அப்படின்னு சொன்னான்ல.
அதனாலதான் இருவர் மண் சேர்த்துட ஒருவர் வண்ண ஈரைந்து மாதமாக வைத்த சூளை யாராய் இருப்பினும் அந்த சூளை அரையோட்டுக்காக ராடாய் பாம்பே.
ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம், தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திர மரியா பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமணி குல்லா செய்த தாபத்தை தீரா தீர்த்த பயனில்லை ஏதுந்தானே.
அதனாலதான் ஊத்தை குழந்தை மண் எடுத்து உதரை புன்னரிலே உண்டை சேர்த்து வாய்த்த புயவனார் செய்த பணம் அரையோட்டுக்காகாதன் ராடாய் பாம்பேன்னு சொன்னான்.
அப்படியா? பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை மறந்த தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உடலுமே உயிர் மறந்தாலும், கண்கள் இன்றி இமை பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ள நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
அப்பேற்பட்ட அரியதொரு நமச்சிவாய மாதி எந்தமானதும் 6200 தேவர் என்று வைத்த மந்திரம் துரியதொரு எழுத்தை என்னை சொல்லுவேன் சிவவாக்கியம் தோச தோச பாவமாகி தூர தூர ஓடவேன்னு சிவனை பத்தி சொன்னான்.
அதே சொன்னாலே நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியை சுற்றி வந்து முணுமுணுன்னு சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லு பேசுமோ நாதன் உள்ளிருக்கேன் சுட்ட சட்டி கண் சட்டுமம் கரிச்சுவை அடையுமோன்னு சொன்னது.
உச்சிக்கு கீழடியே ஊசி முனை வாசலுக்குள் மச்சுக்கு மீதேறி வானதர தான் எடுத்து கவி பேசணும்னாக்கா அப்புறம் விடிஞ்சு போயிடான்.
உங்க கவி பெருங்கொண்ட கவின்னு எனக்கு தெரியும்.
உச்சிக்கு கீழடிய ஊசி முனை வாசலுக்குள் மச்சுக்கு மீதேறி வானதர தான் எடுத்து கட்சி படம் புரிய காயலூர் வாதையிலே வச்சு மரத்தல்ல என் கண்ணம்மா வகை மோசம் ஆனேன்னு சொன்னான்.
கலையாத கல்வியும் குலையாத வயதும் ஒரு கபட பாராத நட்பும் கண்டாத உலகையும் குண்டாத இளமையும் கலைமணி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தனமும் தாராத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கடையும் துளையாத தெய்வமும் கோலாத கோடு ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாது அழுதைகளும் ஆயிரது தங்கையே ஆதி கடவுளின் வாழ்வை அமுதீசர் உருவாக நகலாத சுகமானே அருள்பாவி அப்படின்னு சொல்ல திருக்கடையூர்ல தானங்க இன்னைக்கு எட்டி உதைச்சது.
அதுதான் உண்மை.
இந்த சிவராத்திரியில தானே எட்டி உதைச்சது, இன்று நடந்தது தானே.
அதனாலதான் ஆமா உண்மை உண்மை உண்மை. திரு கடம்பூர் என்ன சொல்லக்கூடிய இடத்துல யமனையே எட்டி உதச்ச காரணத்தினாலதான் மார்க்கண்டேயன் என்ன சொல்லக்கூடியவனுக்கு பெருமை எடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டாலும் நீங்க இப்ப 16 செல்வங்களையும் ஒரு கவி மூலமா அழகா சொன்னீங்க.
ஓஹோ,
அதனாலதான் இந்த 16 செல்வங்களையும் கூட அடக்கி ஆள்றவன் யாரு, அடக்காதவன் யாருன்னு கேட்டா என்ன போல முனிவன் வந்து வெறுத்தவன். அதனாலதான் சத்திய பராபரமே ஒன்றே தெய்வம் சகல உயிர் சீவனுக்கும் அதுதான் அச்சு புத்தியனால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள் பூதளத்தின் கோடியிலே ஒருவர் உண்டு பத்தியிலே நேமணங்கி நிலையில் நிற்பார் பாலிலே மனத்து விடன் பரமஞானி சுத்தியை அலைவதில்லை சூற்றம் சூற்றம் சுழியிலே நிலை இருந்தால் மோட்சம் தானே அப்படின்னா.
மோட்சம் அடையலாம்.
ஆமா.
அந்த மோட்சம் அடையணும்னா எப்போதுமே பகுத்தறிவு வேணும். அதை எப்ப சேமிக்கணுமோ அப்ப சேமிக்கணும். அதுக்குதான் சொன்னா அன்னைக்கே ஒருத்தன் சொன்னா, ஆளிலை பூவுங்காயும் இனிதரும் பலமும் உண்டே, சாலவே பட்சி எல்லாம் தன்கொடி என்றே வாழும் வாலிபர் வந்து தேடி வந்திருப்பார் கோடா கோடி ஆளிலை ஆதி போனாலும் எங்கு வந்திருப்பார் உண்டோ அப்படின்னு சொன்னார்ல.
அதனாலதான் ஒருத்தனை ஒருத்தன் புரிஞ்சுக்கணும். முத எவ்வளவு பழகி இருந்தாலும் ஒரு சில பேர் புரியாமையே இருப்பான். அதனாலதான் தண்டாமரையுடன் பிறந்த தண்டே நுகுற மண்டூகம் பண்டே காணத்ததை இருந்து வந்தே குமர மது உண்ணும் பண்டே பழகி இருந்தால் மரியார் உள்ளூர் நல்லோரை கண்டே கள்ளி தங்குற வாடி தம்பிர் கலப்பார் கற்றாரே என்ன.
ஆமா, மகன் தந்தை காக்கு உதவி வந்தந்தை என்னோட்டா என்ன சொல்ல கொல்ல அப்படின்னு வள்ளுவர் குரல்ல கூட சொல்லி வச்சிருக்கான்.
ஏன் தீயனார் சுட்டபுண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டப்படும் ஒருவர் சொல்லலையா?
ஏன்னா எங்க போனாலும் வர்றீங்களே, கற்க கசடரே கற்பவை கற்றப்பின் நிற்க அதற்கு தகனம் சொல்லியிருக்கான்.
யாகவராயின நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லி வைக்கப்பட்டு சொல்லலையா?
இதற்கரிய செய்த கால அந்நிலையில் செய்தற்கரிய செயலம் என்று சொல்லி வச்சிருக்கான்.
யாதனில் யாதனில் நீக்கியா நோதல் அதனில் அதனில் இல்லைன்னு சொல்லலையா?
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாக்கி துப்பார்க்கு தூவமலைன்னு சொல்லலையா?
அதனாலதான் இன்னமும் பார்க்க போனோம்னா அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு ஆரம்பத்துல சொல்லி முடிச்சாரு.
அகர முதல ஆதி பகவன்.
எழுத்தெல்லாம் முதற்றே உலகு.
அருமையா சொன்னீங்க சாமி. ஏன்னா அந்த உலகத்தை படைச்சது யாரு?
ஒவ்வொருத்தரும் படைச்சாங்கன்னு பிரம்மா படைச்சாருன்னு ஒரு கதையில நம்ம சொல்லுவான், சிவன் படைச்சாருன்னு ஒரு உலகத்தை நம்ம சொல்லுவான்.
விநாயக புராணத்துல விநாயகர் படைச்சாருன்னு ஒரு புராணத்தை சொல்லுவோம்.
ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கதை. ஏன்னா புராணத்துக்கு மறுபெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பெயர் புராதனம்னு பேரு.
ஓஹோ,
புராதனத்துக்கு மறுபெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா கற்பனைன்னு பேரு.
கற்பனை,
அதே சமயத்துல பார்க்க போனோம்னா ஒவ்வொரு புராணத்தையும் எடுத்துக்குவோமே. இப்ப சிவபுராணத்தை எடுத்துக்க போனோம், பெரிய புராணத்தைனாக்கா சிவன் தான் எல்லாமே முக்கியம்னு சொல்றான்.
கற்பனை களஞ்சியம். ம்
விநாயகர் புராணத்தை எடுத்துக்க போனோம்னா எல்லாமே விநாயகர் தான் காரணம்னு வரும்.
ம்
தேவி பாகவதத்தை எடுத்துக்க போனோம்னா எல்லாமே சக்தி தான் காரணம்னு வரும்.
ம்
விஷ்ணு புராணத்தை எடுத்துக்க போனோம்னா எல்லாமே விஷ்ணு தான் காரணம்னு வரும்.
ம்
கந்த புராணத்தை எடுத்துக்க போனோம்னா எல்லாமே முருகன் தான் காரணம் வரும்.
ம்
அக்னி புராணத்தை எடுத்துக்க போனோம்னா எல்லாமே அக்னி தான் காரணம் வரும்.
ம்
கருட புராணத்தை எடுத்துக்க போனோம்னா எல்லாமே கருடன் தாங்கிற காரணம் வரும்.
ம்
ஆக எல்லாமே சொல்லி இருந்தாலும் கருத்து ஒன்று.
கருத்து ஒன்றுதான்.
ஆமா
ஆக நல்லதை மட்டும் எடுத்துக்கணும்.
ஆமா ஆமா.
புராணங்கிறது கற்பனை. கற்பனையில தான் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்.
ம்
இப்ப தசரதனுக்கு 60,003 மனைவிகள் அப்படின்னா கற்பனை தானே.
ம்
60,000 அவன் செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா?
அதே சமயத்துல கற்பனையா இருந்தாலும் கருத்தோட சொல்லி இருக்கிறத வந்து ஏத்துக்கணும்.
ஏத்துக்கணும் சாமி.
அதனால நம்ம பேசணும்னா அப்புறம் தீக்காக்கார மாதிரி ஆயிரும். அப்படி பேசக்கூடாது.
கிடையாது. நல்லதே பேசணும், நல்லதே தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா நம்ம பிழைக்கிறது வந்து இதை வச்சுதான் பிழைக்கிறேன்.
இப்ப நீங்க நாமம் போட்டிருக்கீங்க, நான் பட்டை அடிச்சிருக்கேன், நான் சிவ மதத்தை சேர்ந்தவன், நீங்க
ஆமா. சரி. நீங்க நாம வந்து விஷ்ணு மதத்தை சேர்ந்தவன்.
இப்ப எது பெருசுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க எதை தொட்டாலும் நீங்க உண்டுன்னா நான் இல்லையுமே, இல்லைன்னா உண்டுமே, அதான் என்னுடைய பாணி.
அதுதானே முத்தப்பா பாணிய.
ஆமா, நீங்க வந்து எது பெருசுங்கிறீங்களா, அது பெருசு கிடையாதுன்னு பேசுவேன், அதான் என்னுடைய பழக்கம்.
அப்படியா?
நான் வந்து விஷ்ணு மதங்கிறேன், விஷ்ணு தான் பெருசுங்கிறேன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சிவ மதம், சிவன் தான் பெருசுங்கிறேன்.
கிடையாதுங்கிற. இப்ப
ஆதியில் தோன்றியவன் சிவன் தான் நான் சொல்றேன்.
ஆதியில சிவன் தோன்றுனா கூட பாதியில அவரை வந்து வேலை வச்சது யார் அப்படின்னு கேட்டாக்க விஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள்னு நான் சொல்றேன்.
என்னதான் காக்கக்கூடிய கடவுளா இருந்தாலும் அந்த கடவுளுக்கே வேலை போட்டு கொடுத்தது சிவன் தான் நான் சொல்றேன்.
அப்பேற்பட்ட சிவனே ஒரு காலத்துல வந்து பத்மாசுரன் அப்படிங்கிறவன்ட்ட வரத்தை கொடுத்து விட்டு தவிச்ச நேரத்துல சிவபெருமான பார்த்து என்ன செஞ்சாரு? ஆகா, எவன் தலையில கைய வச்சாலும் அவன் எரிஞ்சு சாம்பலா போகணும்னு வரம் கொடுத்தாரு. ஆனா பத்மாசுரன் என்ன செஞ்சான்? எனக்கு வரம் கொடுத்தீங்க, இந்த வரத்தை சோதிக்கணும்னு சொல்லி அவனை சிவனுடைய தலையிலே கைய வைக்க போனான். அப்ப யாருடைய உதவியை நாடினாரு? விஷ்ணுவனுடைய உதவியை நாடினாரு. அப்ப விஷ்ணு என்ன செஞ்சாரு? மோகினியா உருமாறி இவனை ஏமாத்தி நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா நீராடிட்டு வரணும்னு சொல்ல இவன் நீராட போனான், தண்ணியே இல்லாம செஞ்சாரு. அப்ப பார்க்கக்கூடிய நேரத்துல நீ நீராடாட்டி கூட பரவாயில்ல, கொஞ்சோண்டு ஜலம் இருந்தா எடுத்து தலையில தெளிச்சுக்கிட்டு வான்னு சொல்லும் போது ஒரு மாட்டினுடைய குழம்புனுடைய இடத்துல இருந்த ஜலத்தை எடுத்து தன்னுடைய தலையில தெளிச்சு இப்படி தடவிக்கிட்டு வந்தேன். தலையில தொட்ட அவன் எரிஞ்சு சாம்பலா போனேன். காரணம் என்ன? சிவபெருமான காப்பாத்துனதுக்கு காரணமே விஷ்ணுன்னு இப்ப நான் சொல்றேன். சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன், என்னதான் சிவனை வந்து காப்பாத்துனது விஷ்ணுவா இருந்தாலும், ஆனா இந்த உலகத்துல படைக்கக்கூடிய உங்களுடைய தேவருடைய வம்சத்தையே காப்பாத்துனது யாருன்னா சிவன் தான். சிவன் இல்லைன்னா நீங்க எல்லாம் உயிரோடையே இருக்க முடியாது. எப்படின்னு கேக்குறீங்க? பாற்கடலை கடையும் போது அதுல ஆழகால விஷம் வந்துச்சு.
ஆஹா.
அந்த ஆழகால விஷம் என்ன ஆனிச்சு? இந்த உலகத்துல பரவி எல்லாரும் உயிர் போற அளவுக்கு ரொம்ப விமர்சனப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு, விஷமாகப்பட்டது. அப்ப என்ன பண்ணாங்க? தேவர்கள் மூவர்கள் யாவரும் சேர்ந்து மகாவிஷ்ணு முறையிடுறாங்க, மகாலட்சுமி முறையிடுறாங்க, எத்தனையோ தெய்வங்கள்ட்ட முறையிட்டாலும் பிரம்மன்ட்ட முறையிடுறாங்க, உங்கள்கிட்ட கூட தான் முறையிட்டாங்க. நீங்க என்ன சொன்னீங்க? இதை காப்பாத்தணும்னா மக்கள் அந்த தேவர்களை எல்லாம் காப்பாத்தணும்னா ஒரே கடவுள் ஈசனை தவிர வேற யாரும் காப்பாற்ற முடியாது, அவர்கிட்ட போய் முறையிடுங்க அப்படின்னாங்க. உடனே கையில விலைக்கு போனீங்க, சிவனை கூப்பிட்டீங்க, சிவனை கொண்டாந்து சிவன் வந்தாரு. அந்த ஆழகால விஷத்தை வாங்கி அப்படியே உண்டாரு. அப்படி அந்த ஆழகால விஷத்தை அவர் உண்டதுனால நீங்க எல்லாம் திருநீலகண்டர் என்ற பெயரோடு நீங்க விளங்குறாரு.
திருநீல.
அவர் தான் அந்த உலகத்தை காப்பாத்தாரு, உங்களையும் காப்பாத்தினாரு.
ஆனா பேச நான் என்ன விட மாட்டேங்கிறீங்க, பேசணும்னு நினைச்சு பேசினா பேசிக்கிட்டே போகலாம்.
அந்த வகையில அவர் தானே பெருசு.
ஏன்னா ஒரு சில பேரு
ஆனா இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த ஆழகால விஷத்தை உண்ட நாளும் இதே சிவராத்திரி என்றுதான்.
உண்மை. அதே சமயத்துல பார்க்க போனோம் அப்படின்னா இப்ப நீங்க சொல்லக்கூடிய கருத்து உண்மையில ஏத்துக்கக்கூடிய கருத்து. ஆனா நான் அதை ஏத்துக்க முடியுமா? அதே சமயத்துல பார்க்க போனோம்னா மந்திரகிரி மலை மத்தா கொண்டு வாசிக்கிற பாம்பா கயிறா கொண்டு பாற்கடல கடைஞ்ச உடனே உடனே அமிர்தம் வந்துருச்சா, விஷம் வந்துருச்சா? கிடையாதுயா. விஷ்ணு அங்க முன்னால வேலை செஞ்சாரு, அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. காரணம் என்ன தெரியுமா? இந்த மலையாகப்பட்டது அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு இடத்துல நிலை இல்லாம போனுச்சு. நிலை இல்லாம போனவன் இதை தாங்கி பிடிக்கிறதுக்கு யாரா முடியும் அப்படின்னு பார்த்த உடனே மகாவிஷ்ணுனாலதான் இந்த மலையை தாங்கி பிடிக்கணும்னு சொல்ல முடியும்னு சொல்லி ஆமையா உருமாறி கடலுக்குள்ள போய் அந்த மலையாகப்பட்டதை தன்னுடைய முதுகுல தாங்கி பிடிச்சதுனாலதான் நீங்க மலையை கடைஞ்சது. அப்புறம் அமிர்தம் வந்தது, விஷம் வந்தது. இல்லாட்டி உங்க நடுவுக்குள்ளே விஷம் வரும் இல்லையா? அப்படி பார்க்க போனோம்னா விஷ்ணு அந்த இடத்துல பெரிய ஆளுங்கிறத ஆமை வடிவமா எடுத்து காமிச்சாரு. ஆக உண்மையிலே சொல்றேன், நான் பாராட்டுறேன் உங்களை. ஏன்னு கேளுங்க, வந்தவொடனே உங்க அம்மா யாரு அப்பா யாரு இதே கேட்டுக்கிட்டு இல்லாம சிவம் பெருசா விஷ்ணு பெருசாங்கிற இடத்தையும் நீங்க பட்டி அடிக்கிறாரு.
என்னங்க உலகத்துல கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு இந்திரன் பணம் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம வேற ஏதாவது வித்தியாசமா செய்யறது இல்லையா?
உண்மை நியாயம்.
63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள்.
அப்படி இருக்கா?
ஆனா இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், எல்லாம் பேசுறீங்க, நீங்க விஷ்ணு மதம், நான் சிவ மதம். ஆனா இந்த 63 நாயன்மார்கள்ல அந்த 12 ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார் அங்கிருந்து மாறி
அதாவது நல்லா நீங்க சொல்றத நாயன்மார்கள்ங்கிறது சிவமதத்தை சேர்ந்தவங்க, ஆழ்வார்கள் என சொல்லக்கூடியவர்கள் வந்து ஆமா.
சேர்ந்தவர்கள், வைஷ்ணவ மதத்தை சேர்ந்தவர்கள். ஆனா இந்த வைணவ மதத்தில இருந்து சிவ மதத்துக்கு மாறினார். அவர் யார் அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க விஷ்ணு தான் பெருசு, சிவன் தான் பெருசு, மகாவிஷ்ணு தான் பெருசுங்கிறதுக்கு அடித்தளமா ஒரு இது இருக்கு அமையும்னு நான் நினைக்கிறேன். இதை சொல்லுங்க பாப்போம்.
ஆக நீங்க கேட்கறது கேள்விங்கிற மாதிரி வருது.
இல்ல, இது இப்ப நீங்க பேசிக்கிட்டு வர்றதுலயே ஒண்ணு
பேச்சுங்கிறது முதல்ல என்ன தெரியுமா? நீங்க ஒன்ன சொன்னீங்கன்னா நான் ஒன்ன சொல்லிக்கிட்டு போகணும். அப்பதான் நீங்க படிச்ச படிப்பு வரும், நான் படிச்ச படிப்பு வரும்.
கற்ற கல்விக்கு வேலை கொடுக்கணும்.
ஆமா, அதே சமயத்துல நான் படிச்ச படிப்பை வந்து நீங்க படிச்ச படிப்பையும் வந்து சோதனை பண்ணி பார்க்கணும்னா நான் ஒரு கேள்வி கேட்டா நீங்க சொல்ல முடியாது.
சாதாரணப்பட்ட விஷயம்தான்.
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாது. யாராருக்கு எதாவது தெரியுங்கிறதுனாலதான் கற்றதும் கை மண்ணளவு கல்லாதது உலக அளவுடான்னு. அது மாதிரி பார்க்கக்கூடிய நேரத்துல கேள்விங்கிற இடத்துக்கு போகாதீங்க. அதே நேரத்துல ஆழ்வார்கள்ல பிண்டமா இருந்து அப்படிங்கிற ஒரு ஆமா சரி, அப்படி வந்தது யாருங்கிறீங்க?
கை இல்லாம
ஆழ்வார்கள் என சொல்லக்கூடிய மொத்தம் எத்தனை பேரு?
ஆழ்வார்கள் 12 பேரு.
12 பேரு. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், அப்புறம் யாரு, திருப்பனந்தாழ்வார், திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு பார்க்க போனோம்னா 12 ஆழ்வார்கள் உண்டு. ஸ்ரீ ஆண்டாள், தொண்டரடி பெரிய ஆழ்வார், இப்படி எல்லாம் உண்டு. அதே சமயத்துல பார்க்க போனோம்னா இந்த ஆழ்வார்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகை சிறப்பு. அப்படி சிறப்படைஞ்ச காரணத்தினால பெருமை பெற்றவர்கள் பல பேர் இருந்தாலும் சிவனுக்கும் மரியாதை உண்டு, விஷ்ணுவுக்கும் மரியாதை உண்டு. நம்ம வாட்டில நம்ம ஜாதி மத பிரச்சனை மாதிரி நீ சிவன் பெருசா விஷ்ணு பெருசான்னு.
கிடையவே கிடையாது. கடைசியில ஒண்ணு சேர்த்துருவோம்ல.
ஆமா.
நீங்க என்னதான் பேசினாலும் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதே சமயத்துல நீங்க என்னதான் பெருமையா பேசினாலும் ஒரு இடத்துல என்ன கேட்டீங்கன்னா, இதே மகாவிஷ்ணுவை குறுகு குறுகுன்னு தலையில குட்டி மகாவிஷ்ணுவை சிவனாக மாத்தினாங்க.
ஆமா,
இன்னைக்கு அந்த ஸ்தலம் திருக்குற்றால ஈஸ்வரர்னு இன்னைக்கு அகிலம் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காரு. திருக்குற்றால ஈஸ்வரர். ஆனா திருக்குற்றால ஈஸ்வரர் இன்னைக்கு சிவனாக இருக்கிறார். அந்த சிவன் ஒரு காலத்துல எப்படி இருந்தாரு?
ஏன்னு கேட்டா
மகாவிஷ்ணுவாக இருந்தார். அதை போய் தலையில குறுகு குறுகுன்னு குறுகிறதுனாலதான் சிவனா.
அகத்தியர் வணங்க போறாரு.
ஓஹோ,
அகத்தியர் வந்து சிவமதத்தை சார்ந்தவர். அப்படி வரக்கூடிய நேரத்துல அங்க வைணவ மதத்தை சார்ந்தவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, பட்டை அடிச்சவன் இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நாமம் போட்டவன் தான் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டாங்க.
மரியாதை கொடுக்கல நீங்க.
அதனால இவர் என்ன செஞ்சாரு, நாமம் போட்டவரா வேஷம் போட்டு இங்க இருந்து போனாலும் கூட அங்க இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை சிவபெருமானா மாத்தி காமிக்க அடக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்கிறத கடவுளையே மாத்தி காமிச்ச காரணத்தாலதான் திருக்குற்றால ஈஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேர்.
சரி, அப்படி பெருமை இருக்கு.
ஆமா.
இப்ப நான் கேட்டது என்ன? ஆழ்வார்களை பிண்டம் இல்லாம பிண்டமா பிறந்தவன் யாரு? அதாவது கை இல்லாம தலை இல்லாம பிறந்தவன் யாரு? அவன் வந்து சிவமதத்துக்கு வந்து சேர்ந்துகிட்டான். ஆனா ஆழ்வார்கள் இனத்தை சேர்ந்தவன் அவன் யாருங்கிறத நீங்க சொல்லணும்.
ஆக
ஏன்னா கேள்வியாவே இருக்கட்டுமே, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
கேள்விங்கிற இடத்துக்கு போனீங்கன்னா நான் அப்புறம் வேற மாதிரி ஆயிடுவேன்.
யாரு நீங்க எப்படி வேணாலும் ஆகலாம்.
இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் இல்ல, அது வந்து நீ வந்து சட்டம் போடக்கூடாது இந்த இடத்துல.
சட்டம் போடுற பணிவு.
பணிவு முதல்ல தேவை உனக்கு. பணிவா இருந்தேன்னா பணிவா கேளு.
ஐயா நல்லா பேசுறீங்கிறதுனாலதான் நான் வர்றேன்.
நீ விவரமா பேசுறாங்கிறதுனாலதான் நானும் விவரமா பேசுறேன். இல்லாட்டி உனக்கு இவ்வளவு நேரம் பேச வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது.
எல்லாத்தையுமா போய் பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாரையா நீ
விவரம் உள்ள ஆள்கிட்ட நாங்க பேச.
கோமாளின்னா கோமாளி மாதிரி இல்லையா? முத அவதாரம் எடுத்தது அவர் மகாவிஷ்ணு எடுத்தாரு, விநாயகர் பெருமான் எடுத்தாரு.
கோமாளி அவாதாரம் எடுத்தவன் யாரு? அப்புறம் என்ன?
உனக்கு அதுக்கு சம்பந்தம் உண்டா? உன் வேலை என்ன? எத்தனை மணிக்கு கொண்டாந்து என்ன விட்டுருக்க? இப்ப நீ வந்து கேள்வி கேட்டு நினைக்கிறேனே. நீ வந்தியா? நீ யாரு என்ன விவரங்கிறத சொல்லிட்டு அடுத்தால வர சொல்லியா? என் வேலையை பார்க்கணும். நான் எங்க பேசணுமா?
இது வந்து தெரியாதவங்க சமாளிக்கிற வேலை.
யாருக்கு?
ஆனா உன் சமாளிப்பு என்னன்னு எங்களுக்கு தெரியுங்க.
அப்படியா?
ஆனா நீங்க எத்தனை பேரை வேணாலும் சமாளிக்கலாம், எத்தனை பொம்பளை வேணாலும் உள்ள விரட்டி அடிக்கலாம். ஆனா அந்த இந்த ரொம்ப கிரிமினல் பிடிச்சால நீங்க ஒரு ஆளு இந்த உலகத்திலேயே சொல்றேன். ஆனா அந்த நாடக உலகத்திலேயே முத்தப்பான்னா எல்லாரும் பயப்படுவாங்க.
அதாவது
ஆனா நான் முத்தப்பாவுக்கு பயம் பக்தி உண்டு. அதே சமயத்துல உங்களை ஏதாவது ஒரு வகையில மாட்டி விடணும், மாட்டணுங்கிற எண்ணம் எனக்கு உண்டு. ஏன்னா தூண்டி விடணும், உங்க அறிவுக்கு வேலை கொடுக்கணும். நான் பயப்பட மாட்டேன். இன்னைக்கு நான் சத்தியமா பயப்பட மாட்டேன். கோட்டைப்பட்டியில இன்னைக்கு முத்தப்பாவா இதுக்கு பதில் சொல்றாரா இல்லையா, இதுதான் ஆரம்பம். எங்க ஒரு புள்ளைய வச்சிருக்கேன், நீங்க வேணா இது யாருங்கிறத மட்டும் தெளிவா சொல்லிட்டீங்கன்னா உண்மையை என்ன செய்யணும், என்ன செய்யணும்
என்ன செய்யற? இல்ல இப்ப மக்கள் சொல்லிட்டாங்க, சொல்லி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொல்லிவிட்டேன்னா இப்ப நீ என்ன செய்யற அதை சொல்லு முதல்.
சொல்லி விட்டா நான் என்ன பண்ண?
இல்ல நான் யாருங்கிறதையும் காமிக்கணுமா இல்லையா?
இப்ப
நீ என்னையே நோண்டி பாக்குறேன்னா நீ இப்ப இத்தனை வருடம் அப்படி கிடையாது. இந்த வருஷத்துல நான் ஒழுங்கா வர்றதுனால இவர் என்னதான் படிச்சிருக்காருன்னு இப்ப நீ 2-3 இடத்துல இப்ப தோண்டி பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்க. நான் அதை பத்தி உன் மேல பொறாமப்படல, போட்டி ஏற்படுத்தல. நீ கேட்க கேட்க அடுத்து நான் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு வந்துகிட்டே இருக்கு. நான் இப்ப சொல்றேன், நீ ஏன் என்ன செய்யறீங்க?
இடத்துக்கு வந்துட்டாரு.
பேச்சு முடிஞ்சுச்சு. இப்ப நீங்க சொல்றீங்க, கேட்ட கேள்விக்கு உண்டான விளக்கத்தை சரியா சொல்றீங்க.
சரி,
சரியா சொல்லிட்டா என்ன செய்யணும்? நீங்க என்ன செய்யறீங்கன்னு கேக்குறீங்க. நான் என்ன செய்யணும்?
காலில் விழுந்து கும்பிடணும்.
<laughs> இது ஒரு சர்வ சாதாரண விஷயம். ஏய்யா, இத பெரிய மலையை பேட்டாந்த என்ன கொடுக்க சொல்றீங்களா, இல்ல வானத்தை வில்லா வளைக்க சொல்றீங்களா? எதுவும் இல்ல. சிரமமான விஷயத்தையா சொல்றீங்க? ரொம்ப சிரமம் இல்லாத விஷயம் காலில் விழுகிறது. இது ஒரு ரொம்ப சர்வசாதாரணம்.
அப்படியா?
நீங்க பயப்படுத்துறீங்கன்னு நினைச்சேன்.
மாட்டிக்க போறப்ப
இல்ல இல்ல, நீங்க
நான் விட்டாலும் மக்கள் விட மாட்டாங்க, யோசனை பண்ணீங்க.
அப்படியா? மக்கள் கொஞ்சம் இல்ல, பங்காளிகள்லாம் கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் இடம் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே முத்தப்பா ரசிகர்கள் தான். இருந்தாலும் இந்த கோமாளி கலியருமானுக்கும் கொஞ்சம் இடம் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். கொடுப்பீங்களா? அவருக்கு கொஞ்சமாச்சும் ஒரு திண்ணையில ஓரமா படுக்க கூட இடம்.
இல்ல,
சரி, அவர் சொல்லலன்னா செம்மறி இல்ல, சொல்லலன்னா என்ன சொல்றீங்க? சொல்லலன்னா என் பக்கம் மாறுவீங்களா?
நான் சொல்றதை இல்லைன்னு சொல்லுவாப்புல, அதையும் தெரிஞ்சுக்கங்க.
நான் மாத்தி விடுவேன். அவர் சொன்ன மாதிரி இருக்குங்கிறத நானும் இல்லைன்னு பிரட்டி அடிப்பேன். ஏன்னா அவர்கிட்ட கத்துக்கிட்டவன் தானே நானும்.
நீங்க எப்படி வேணாலும் பிரட்டி அடிங்க, ஒரு குட்டையில உருளை மட்டை தானே, அதானே போட்டு பாக்குறீங்க இப்ப நீங்க.
நானும் அவரு யாரு எங்க எங்க நீங்க சொல்லுங்கப்பா.
அதாவது ஆழ்வார்கள்ல வந்து பிண்டமா பிறந்த சிவனையும் வணங்க போனேன், கடைசி நேரத்துல விஷ்ணு வணங்கினார். பிண்டமா பிறந்தது ஆழ்வார்கள்ல யாரு அப்படின்னு கேட்டா, ஒரு அதாவது எனக்கு அந்த பேர்கள் கொஞ்சம் ஞாபகம் தடுமாற்றமா இருக்க தவிர, முனிவராகப்பட்டவர் என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா ஒரு யாகத்தை செய்யறாரு. அந்த யாகத்தை செஞ்சு தனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல அந்த யாகத்திலிருந்து ஒரு குழந்தையாகப்பட்டது பிறக்குது. அந்த குழந்தை பிறந்தது எப்படி பிறக்குது அப்படின்னா, கை கால்கள் இல்லாம வெறும் பிண்டம் மட்டும் பிறக்குது. அதாவது உடல் இருக்கு, தலை இருக்கு, ஆனா கை கால்கள் கிடையாது. அப்படி கிடையாது அப்படின்னு பிறந்த உடனே இந்த குழந்தையாகப்பட்டவரை என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னாக்க, இங்க இருந்து இந்த குழந்தை நமக்கு தேவையில்லைன்னு தூக்கி போட்டுறாங்க. தூக்கி போட்ட உடனே இந்த குழந்தையாகப்பட்டது எங்கே கிடக்கு அப்படின்னா, ஒரு காட்டு ஓரமா கிடந்து அழுதுகிட்டு கிடக்கு. அப்ப அங்க வந்த வல்லாளன் என சொல்லக்கூடிய ஒருத்தன் வந்து தெற்பை அறுக்கிறதுக்காக வர்றான். வந்த உடனே இந்த குழந்தைய பாக்குறான். இந்த குழந்தைய வந்து எடுத்து, ஆஹா இது நமக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, இது கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லி அவன் எடுக்கிறதுக்கு முன்னாலே கடவுள் என்ன செய்கிறாரு, மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் பெருமை கொண்டு அங்க பார்த்து இந்த குழந்தைக்கு கைகாலையும் கொடுத்து இந்த குழந்தைக்கு ஒரு சிறப்பு ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு பேரையும் கொடுத்துட்டு போனாரு. அந்த குழந்தையை எடுத்து வளர்த்தவன் யாருன்னா வல்லாளன் என சொல்லக்கூடியவன் எடுத்து அந்த குழந்தைய தன்னுடைய மனைவி பங்கையர் செல்விங்கிற பெண்ணுகிட்ட கொடுக்கிறான். அப்படி அந்த பெண்ணுகிட்ட வளர்ந்து வரக்கூடியவன் தான் திருமிழிசை என சொல்லக்கூடிய ஊரிலே வாழ்ந்த திருமிழிசை சிப்புரான் என சொல்லக்கூடிய ஒரு ஆழ்வார் என சொல்லக்கூடியவர்.
இது உண்மைன்னா ஏத்துக்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
இல்ல சொன்னதெல்லாம் சரிதான். இதுக்குன்னே மெனக்கிட்டு தனியா கையில பூ வச்சிருப்பாரு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது பப்பனை இடைஞ்சலா கேள்வி கேட்பாரு. ஆனா முத்தப்பா ஏமாற மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கையில இத்தனோண்டு பூவை கையில பிடிச்சே வச்சிருக்கேன்.
அதாவது ஒண்ணு
சரியா? ஆசீர்வாத நன்றி. சொன்னது உண்மையா? உண்மையா? உண்மையாங்கிற அப்ப படிச்சிருக்கீங்க, உண்மைங்கிறத ஒத்துக்கிட்டீங்களா? நான் இல்லைங்கிறேன்,
இப்பதான் நீ சிக்கல்ல மாட்டிக்க போற.
இல்லைங்கிறேன்.
எந்த வகையில இல்லைங்கிற?
நீங்க சொன்னது இல்லைங்கிறேன்.
இல்லையா? கடவுளுக்கு உண்மையா சொல்லணும், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்லணும். நான் அப்புறம் ரொம்ப வேகமாயிருவேன்.
நீங்க சொன்னது இல்லைங்கிறேன், பொய் இல்லைங்கிறேன்.
அப்படியா? அப்படி?
உண்மையதான் சொல்றீங்க. ஆனா புராணத்தில உள்ளத முறையா என்றைக்கோ கேட்டிருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் அதை ஞாபகப்படுத்துறதுக்கு நான் ஞாபகப்படுத்தினேன். ஆனா அதை எத்தனை மறந்திருந்தாலும் அத்தனை பேரையும் சரியா சொல்லி.